வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உனக்கு வெறும் வார்த்தைகளை கொண்டு வரவில்லை. நான் கொண்டு வந்திருப்பது பிரம்மன் எழுதிய தலையெழுத்து அல்லவா? உன் வாழ்க்கையை பற்றிய ரகசியத்தை உனக்கு நான் என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்திவிட வந்திருக்கின்றேன் உன் அப்பன். இந்த கந்தன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியான புரிதலோடு நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்காக நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் என்னுடைய ஆணைப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நொடி, இந்த நேரம் இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணத்தில் இப்பொழுது வந்து நிற்கிறாய். நடக்கும் நல்லது உனக்கானவற்றை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது எல்லா இடத்திலும் என் பிள்ளை தான் விரும்பியதை எல்லாம் நீ முழுமையான மன நிறைவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து நிற்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமான விஷயங்களை என்னவென்று உணர்ந்து நீ சரியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டால் அது போதும். இனிமேல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கந்தனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிறைவேற்றி தருவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பனின் ஆணைப்படி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். இந்த கந்தனின் ஆணைப்படி எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே புரிந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நடத்துகிறது என்பதனை விட உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் இது தீர்த்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மன் அப்படி நம் தலையில் என்னதான் எழுதி வைத்திருக்கிறார், நம் வாழ்க்கையை பற்றி அவர் என்னதான் நினைக்கிறார் என்று என் பிள்ளையினுடைய பல கேள்விகளுக்கு நிச்சயமாக கந்தன் நான் பதிலை கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல தலையெழுத்துக்கள் இருந்திருந்தாலும் இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும். நான் இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்கு எல்லாவற்றிலும் முழுமையான புரிதலை தந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் இந்த அதிர்ஷ்டம் உன்னை எப்பொழுதுமே மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும். தலையெழுத்து என்னவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கத்தானே வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று நாம் சிந்திக்கத்தானே வேண்டும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் பெரிதாக ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டு நீ பெருமைப்பட வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையான புரிதலோடு உணர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரத்தை நாம் எப்பொழுதுமே எதிர்பார்க்கிறோம். இந்த தருணத்தை எப்பொழுதுமே நாம் நமக்கானதாக உருவாக்குகிறோம். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நாம் தெரிந்து புரிந்து வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறோம். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய சிந்தனைகளுக்கு உட்பட்டது. உன்னுடைய எண்ணங்களை உனக்கு என்னவென்று வெளிச்சம் போட்டு காட்டுவது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரம் வரை, இந்த கந்தன் இருக்கும் காலம் வரை உன்னை ஆட்டி படைக்கும் துன்பங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் பொழுதுதான் உண்மையில் உன் தலையெழுத்து என்ன என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல வேதனைகளையும் சோதனைகளையும் நாம் பார்த்து விட்டோம். ஆனால் நீ உன் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதனை இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை அல்லவா? உன்னுடைய எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளவில்லை அல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கான எதிர்காலத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்தத்தான் வேண்டும். அத்தனையிலும் உனக்கான மாற்றத்தை என்னவென்று நீ தெளிவுபடுத்திக் கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே.
கந்தன் சொல்வது போல உன் தலையெழுத்து உன்னுடைய இத்தனை நாள் கஷ்டங்களுக்குமான முடிவாக இருக்கப் போகிறது. இத்தனை நாளும் நீ அனுபவித்த உன்னுடைய சோதனைகளுக்கெல்லாம் பதிலாக இருக்கப் போகிறது. உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள், உன்னை தேடி வந்த பல விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று புரிய வைக்கப் போகிறது. நீ இதுவரையிலும் இழந்து விட்டதாக நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இனி உன் கைகளில் அழகாக மாறும். இனி உன் கைகளில் அழகான மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வரும். என்னாலும் நாம் யோசிப்பது போல இல்லை. இப்பொழுது இனி நடக்கும் எல்லாவற்றிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெளிவுபட தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் சொல்வது போலத்தான் உன் தலையெழுத்து நீ நினைத்தது போல இல்லை, அதைவிட சிறப்பாகவே இருக்கின்றது. உனக்கான நல்லதை உருவாக்கி கொடுக்கும் இந்த வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனைத்தான் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் உன் அப்பன் உன்னை தேடி வந்திட்ட பொழுது இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அல்லவா? கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய பயமும் தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய புரிதல்களும் நிச்சயமாக இனி தேவையில்லை. கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு அத்தனையையும் எப்பொழுதும் போல தெளிவுபடுத்தி கொடுக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் இருந்து நம்மை வேதனைப்படுத்தியது போதாதா? இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா வெற்றியையும் உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாம் இருக்க என் பிள்ளைக்கு பயம் எதற்கு? இந்த கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தேவையற்ற கலக்கம் எதற்கு? எல்லாவற்றிலும் உனக்கு நான் கொடுக்கும் இந்த மாற்றங்கள் உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சி கொண்டு வாழச் சொல்லும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறக்காதே. அடுத்தது என்னவாகும் என்று நினைத்து நீ பதறாதே. இப்பொழுது இந்த சூழ்நிலை என்ன தருகிறது என்று நினைத்து நீ உன் மனதை ஆறுதல் படுத்து. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதுதான் உண்மையான விஷயமாக மாறும்.
அப்பன் சொன்ன வார்த்தைக்கு இனிமேல் என் பிள்ளையிடமிருந்து எப்பொழுதுமே தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் வந்து கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கும் எல்லா நல்லதும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதாக்கும் என்பதனை நீ நிச்சயமாக இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் தெரிந்து புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து உனக்கு நடக்கிறதே என்று நினைத்து வருந்தாதே. தாமதத்திற்கான காரணம் உன் வாழ்க்கையில் உனக்கான நிதானத்தின் வெற்றி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.